அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய காணொளியில யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, முக்கியமான நபர் கால்டுவெல் அவர்களை பத்தி தான் இந்த காணொளியில நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இவருடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் குறிப்பா தவிர்க்க முடியாத நபர் என்றே கால்டுவெல்லை நம்ம வந்து சொல்லலாம். அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க முழுமையா இந்த காணொலியை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம UGC net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதையும் நீங்க மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கால்டுவெல் பிறந்த நாடு அயர்லாந்தை நாட்டை சேர்ந்தவர். இடம் வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய கிளாடி அப்படின்ற ஒரு ஆற்றங்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல பிறந்தவர் தான் இந்த கால்டுவெல். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மொழி புலமைன்னு பார்க்குறப்போ லத்தீன், கிரேக்கம், ஈப்ரு, ஜெர்மன், பிரெஞ்சு, தெலுங்கு, மலையாளம், துளு அப்படின்னு கிட்டத்தட்ட நிறையா மொழி புலமை வந்து கற்ற நபர். அந்த அளவுக்கு ஆழ்ந்த மொழி புலமை உடைய ஒரு நபராக இருந்ததுனால தான் இத்தனை மொழிகளை அவர் வந்து படிக்க முடிந்த சூழல், படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பொதுவான குறிப்புகள்னு பார்க்குறப்போ இளமையிலே வந்து பார்த்தீங்கன்னா அறிவார்வம், அதாவது வந்து பாரு அறிவு சார்ந்த அந்த ஆர்வம் நிறைய இருந்ததுனால தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ந்த நாடான ஸ்காட்லாந்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே கிளாஸ்கோ அப்படின்ற ஒரு நகர்ல இவங்க வந்து வாழ்க்கை நடத்துறாங்க. 16 ஆண்டுகள் வந்து ஆங்கில மொழியில பல இலக்கியங்களை வந்து கற்று அதுல தேர்ச்சி பெறாரு. ஒரு தேர்ந்த நபரா இருக்கிறாரு. தன்னுடைய 20வது வயதுல இறைப்பணி செய்வதற்காக லண்டன் நகர்ல இருக்கக்கூடிய சமய தொண்டர் அந்த சங்கத்துல சேர ஆரம்பிக்கிறாரு. அந்த சங்கத்தினுடைய சார்பா கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்துல மாணவராகவும் சேர்ந்து ஐரோப்பிய மொழிகள்ல இடம்பெற்ற நூல்களை கற்க ஆரம்பிக்கிறாரு. இதனுடைய பயனா 2 ஆண்டுகள்ல இளங்கலை பட்டமும் அதுல படித்து முடிக்கிறாரு. கிரேக்க மொழியை பயிற்றுவித்த தன்னுடைய பேராசிரியரான டேனியல் ஸ்டான் போர்ட்வால் இவருடைய அந்த மொழியியல் ஆர்வத்தால இவரும் மொழியியல் படிக்கணும் அப்படின்ற ஆர்வம் இவருக்குள்ள ஏற்படுது. தன்னுடைய பேராசிரியரான டேனியல் ஸ்டான் போர்டாவால் அவருடைய அந்த மொழி பயிற்சியை பார்த்து, அந்த கிரேக்க மொழியை அவர் வந்து பயிற்றுவித்த அந்த திறமையை பார்த்து இவருக்கும் வந்து மொழியியல் ஆர்வம் வந்து இவருக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. பின்னாடி வந்து லண்டன் சமய பரப்பு கழகத்தின் வந்து பார்த்தீங்கன்னா சார்பாக சமய பணிக்கு வந்து பணிக்காக 1838ல அன்னே மேரி அப்படின்ற கப்பல் மூலியமா ஏறி இந்தியாவுக்கு பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்ப கடல்ல பயணம் செய்யும்போது இவர் ஏறி வந்த கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா, மீது ஒரு பிரெஞ்சு கப்பல் வந்து ஒண்ணு வந்து மோதிருது. அப்படி மோதும்போது அந்த கப்பல் வந்து சிதைய ஆரம்பிச்சிருது. அதனால பல பேர் அந்த பயணத்துல இறந்து போயிடுறாங்க. சிலர் வந்து உயிர் பிழைக்கிறாங்க. அந்த பழுதுற்ற களத்தை, அந்த கப்பலை வந்து பிளிமத் அப்படின்ற ஒரு துறைமுகத்துல செப்பனிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, தென்னாப்பிரிக்கா வழியா அந்த கப்பல் வந்து வர வேண்டியிருந்ததுனால 4 மாதம் பயணம் செஞ்சு கடைசியா சென்னைக்கு வந்து வந்து சேர்றாரு. அப்படி வரும்போது சிபி பிரவுன் அப்படின்ற ஒரு குடிமை பணி அதிகாரியோட இவருக்கு நட்பு ஏற்படுது. அவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, ஆந்திராவுல பணிபுரிஞ்சதுனால அங்க இருக்கும்போது தெலுங்கு, வடமொழி அது எல்லாமே அவர்கிட்ட கொஞ்சம் முறையா கத்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா, அவருடைய வழியாக இந்த கால்டுவெல்லையும் இந்த மொழியை வந்து தெரிஞ்சிருக்கிறார். யார் அப்படின்னா, அந்த ஆந்திராவுல பணிபுரிந்த அந்த பிரவுன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடிமை பணி அதிகாரியோட நட்பு இருந்ததுனால அவருக்கு தெரிந்த தெலுங்கும் வடமொழியும் கால்டுவெல்லும் தெரிஞ்சிருந்திருக்கு அந்த மொழியெல்லாம். கால்டுவெல் சென்னைக்கு வந்ததும் துருவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழ் கற்ற அறிஞரை பார்க்கிறாரு. பார்த்தோன்னே அவர்கிட்ட அந்த தமிழ் புலமையை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாரு. வின்ஸ்லோ, போப், பவர், ஆண்டர்சன் முதலானவர்கள் வந்து பின்னால் இவருக்கு நண்பர்களா மாறுறாங்க. சென்னை மாநகர்ல 3 ஆண்டுகள் தங்கிய கால்டுவெல் கிட்டத்தட்ட 400 மைல் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து திருநெல்வேலிக்கே நடந்து செல்லணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. நடந்து செல்லும்போது மக்களுடைய வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள், மொழி இது எல்லாத்தையும் அறியணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. சிதம்பரத்துல இருந்த நடராஜர் கோயிலை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாரு. மயிலாடுதுறை வழியா சென்று தரங்கம்பாடியில சில நாள் தங்குறாரு. டேனிஷ் மிஷின் செய்யக்கூடிய பணிகளை கத்து அறிகிறாரு. பின்னாடி குடந்தை வழியாக தஞ்சாவூர் போறாரு. பெரிய கோயிலையும் மராட்டிய மன்னர் அரண்மனையும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாரு. அங்கு வாழ்ந்த வேதநாயகரை கண்டு உரையாடுறாரு. திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை அழகையும் திருவரங்க சிற்பத்தையும் கண்டு மகிழ்றாரு. பின்னாடி நீலமலை போறாரு. அங்க ஸ்பென்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தையாரை கண்டு அவரினுடைய விருந்தினரா ஒரு மாதம் தங்கி அங்கேயே இளைப்பாறுறாரு. பின்னாடி மதுரைக்கு வராரு. மதுரைக்கு வந்துட்டு திருமங்கலத்துல சமய தொண்டு புரிந்த திரேசியர் அப்படின்ற ஒருத்தரோட சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. அவரோட உரையாடல் நடத்துறாரு. பின்னாடி வந்து நெல்லை வழியா பாளையங்கோட்டைக்கு போறாரு. பாளையங்கோட்டை போய் அங்க நாசேரத்துல வந்து தங்கி இறை வழிபாடு நிகழ்த்தி ஒரு விரிவுரையும் செய்யறாரு. பின்ன அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, முதலூர்ல ஞாயிற்றுக்கிழமை விரிவுரை ஒன்றை பேசும்போது ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்துறாரு. அப்ப அதுல பக்கத்துல இருக்கக்கூடிய இடையான்குடி பாதையை வந்து தெரியாமல் அந்த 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 இடையான்குடிக்கு போகக்கூடிய வழி அப்படின்னு தெரியாம நெடுதூரம் சுற்றி அந்த இடத்த போய் அடையிறாரு. அந்த ஊர்ல வந்து அவர் பணிபுரியக்கூடிய இடமாகவும் கடைசி காலகட்டத்துல அவரே அங்க நிலையா வாழக்கூடிய ஒரு சூழலும் அவருக்கு அமையுது.
இடையான்குடி என்பது பெரும்பாலும் பனை மரங்கள் நிறைந்த ஒரு பகுதி. அங்க கூரை வீடுகள் தான் அதிகமா இருக்கும். கள்ளியும் முள்ளியும் நிறைந்த ஒரு பகுதி தான் அந்த இடையான்குடி. அங்கு கால்டுவெல் வந்து குடியிருப்புகளையும் கோயிலையும் உருவாக்குறாரு. எழுதவும் படிக்கவும் மக்களுக்கு வந்து கற்றுத்தராரு. அந்த பகுதியில வாழ்ந்த நாடார் இன மக்களை கல்வி அறிவு பெற்றவரா மாத்துறாரு. 1847ல ஆலய பணியை தொடங்கி 32 ஆண்டுகளுக்கு பிறகு 1880ல அந்த பணியை வந்து நிறைவு செய்யறாரு. சென்னை மாநில ஆளுநராக இருந்த நேப்பியார் அவர்கள் வந்து கால்டுவெலினுடைய திருப்பணியை பார்க்கணும்னு நினைச்சு இடையான்குடிக்கு ஒரு வாரம் வந்து அங்க தங்கிட்டு போறாரு. அதனால் அவருடைய பணியை பாராட்டி 500 ரூபாய் அன்பளிப்பாவும் தந்துட்டு போறாரு. யார் அப்படின்னா சென்னை மாநில ஆளுநராக இருந்த அப்போது இருந்த நேப்பியார் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த திருப்பணியை பாராட்டி 500 ரூபாய் அன்பளிப்பாகவும் தந்துட்டு போறாரு. இடையான்குடியில வாழ்ந்த போது வெப்பம், அங்க வந்து கடுமையான வெப்பம் இருந்ததுனால அந்த சூழலை வந்து இவருடைய உடல்நிலை வந்து ஏத்துக்க முடியல. அதனால அந்த கடுமையான வெப்பத்தால வந்து துன்பப்படுறாரு. அப்ப அந்த காலகட்டத்துல தான் தமிழ் இலக்கியத்துல இவருக்கு வந்து ஒரு நாட்டம் வருது, ஒரு கவனம் வருது. அப்ப கவனம் ஏற்படும் போது திருக்குறள், சீவக சிந்தாமணி, நன்னூல் இந்த நூல்களெல்லாம் கற்கணும் அப்படின்ற ஆசை வருது. அதை கற்க ஆரம்பிக்கிறாரு. உடல் வெப்பம் தணிப்பதற்காக அங்க இருக்கக்கூடிய கடற்கரையில உவரி அப்படின்ற காயல் பகுதிக்கு போறாரு. அங்க உவரித்துறையில வந்து பழம்பெருமை வாய்ந்த இடமா அந்த உவரித்துறையை வந்து கருதுறாரு. அங்கிருந்த சுனையில வெயில் காலத்துல தங்கி வாழ ஆரம்பிக்கிறாரு. கோடை காலத்துல குற்றாலம், அசம்பு மலை, கொடைக்கானல் மலைகள்லாம் தங்கியிருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கால்டுவெல் வந்து தமிழில் கிறிஸ்துவ வழிபாட்டு நூல் வந்து உருவாக்கக்கூடிய குழுக்கள்ல இடம்பெற்று அந்த பணியையும் வந்து சிறப்புடன் செய்ய ஆரம்பிக்கிறாரு. கிறிஸ்துவ மறைநூலை வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்கக்கூடிய பன்னிருவர் குழுவில் இவரும் வந்து இடம்பெற்று திறம்பட அந்த வேலையை செய்து முடிக்கிறாரு. கால்டுவெல் தமிழகத்தினுடைய திருநெல்வேலி பற்றி அயல்நாட்டு அவருடைய குறிப்புகளை கொண்டு ஒரு வரலாற்று நூலையும் எழுதியிருக்கிறாரு. அதோட வந்து பழைய ஈப்ரு மொழியில வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஈப்ரு மொழியில வழங்கக்கூடிய துகி அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து தோகை என்னும் சொல்லினுடைய திரிபு எனவும், அதோட மட்டும் இல்லாம கிரேக்க மொழியில நம்ம வந்து அரிசி அப்படின்றது வந்து கிரேக்க மொழியில அரிசா என வழங்குவதையும் கால்டுவெல் தான் வந்து முதன் முதல்ல குறிப்பிடுறாரு. இவருடைய அந்த மொழி புலமை வந்து ரொம்ப ரொம்பவே வியக்கக்கூடிய அளவுல இருந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா இவருடைய திறமை வந்து அந்த அளவுக்கு போற்றப்படக்கூடிய சூழல்ல இருந்ததுனால அவரை இப்படிலாம் நம்ம பார்க்கலாம்.
கொற்கை துறைமுகம் பற்றிய ஆய்வுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா, கால்டுவெல் வந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. கொற்கைக்கு அருகில் இருந்த அங்கச்சாலை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப முக்கியமானது. இந்த அங்கச்சாலை தான். இந்த அங்கச்சாலை தொடர்பான இந்த அங்கச்சாலைக்கு வந்து என்ன பெயர் அப்படின்னா, பொற்காசு செய்யக்கூடிய இடம் தான் அங்கச்சாலை. இந்த அங்கச்சாலை வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஊரினுடைய சிறப்ப வந்து இவர் வந்து கொற்கையில இருக்கக்கூடிய அந்த ஊரினுடைய சிறப்ப அறிஞ்சுக்கிட்டு, மேலும் வந்து கொற்கையில அகழ்வாய்வு பணிய வந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து தன்னுடைய சொந்த முயற்சிய வந்து முன்னெடுக்கிறார். சொந்த முயற்சியிலேயே அந்த இடத்துல அகழ்வாய்வு செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்யறாரு. 6 அடிக்கு கீழ வந்து மணற்பாறையும், அதுக்கு பின்னாடி வந்து கடற்கரை வந்து குறுமணலும், கடல் சங்கும் சிப்பிகளும் மூழ்கி இருக்கிறத உலகுக்கு வந்து இவர் தான் வெளிப்படுத்துறாரு. அப்ப கொற்கைக்கு அப்பால வந்து 5 அந்த கிலோமீட்டர் அந்த கல்ல கடல் உள்வாங்கி உள்ளது அப்படின்றதையும் இவர் தான் குறிப்பிடுறாரு. பழங்காயல் என்னும் ஊரையும் ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறாரு. இவ்வூர் வந்து பண்டைய கடற்கரை துறைமுகமாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் இவர் வந்து முன்வைக்கிறாரு. 19ஆம் நூற்றாண்டுல இந்திய மொழிகள் வந்து பற்றிய பல கட்டுரைகள் வந்து மேல்நாட்டு அறிஞர்கள் வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்படி எழுதும்போது அதுல பழந்தமிழ் சொற்களை வந்து பழங்கன்னட சொற்களோடு, பழைய தெலுங்கு சொற்களோடும் கால்டுவெல் வந்து ஒப்பு நோக்கும்போது, அடிச்சொற்கள் வந்து ஒத்திருப்பதை பார்க்கிறாரு. அந்த அடிச்சொற்கள் சம்பந்தமா வந்து எமினோ இவங்கலாம் ஆய்வு செஞ்சிருப்பாங்க. அப்ப அந்த அடிச்சொற்கள் எல்லாமே பேசிக்கான அந்த சொற்கள் எல்லாமே ஒத்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. ஏறத்தாழ 15 ஆண்டுகள் கடுமையா உழைத்து, தென்னிந்திய மொழிகளுக்கு இடையே உள்ள உறவு முறைகளை ஒப்பிட்டு தான் திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற ஒரு நூலை இவர் வந்து வெளியிடுறாரு. தென்னிந்திய மொழி குடும்பத்துல வந்து 6 மொழிகள் வந்து திருந்திய மொழிகள் எனவும், 6 மொழிகள் வந்து திருந்தா மொழிகள் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் இவர் முன்வைக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, மேலும் வட சொற்களை அகற்றினாலும் தமிழ் மொழி வந்து வளமை வந்து குறையாதது. அது வந்து தழைத்து இனிந்து விளங்கக்கூடியது அப்படின்ற கருத்தையும் அவர் வந்து முன்வைக்கிறாரு. இவருடைய ஆய்வுகள்ல மொழி ஆய்வு அனைவராலும் போற்றப்படக்கூடியது. ஏன்னா மொழி சார்ந்த ஆய்வு தான் இவருக்கு வந்து பெருமையை தேடி தந்தது. மொழி ஆராய்ச்சி பணிகளை மொழி ஞாயிறு பாவாணர் வந்து அவர் தன்னுடைய நூல்கள்ல வாய்ப்பு கிடைக்கிற இடங்கள் எல்லாமே நன்றியுடன் வந்து கால்டுவெல்ல வந்து நினைத்து பார்த்திருக்கிறாரு. கால்டுவெல் தன்னுடைய 29வது வயதுல நாகர்கோயில்ல வாழ்ந்த மாலட் என்பவரினுடைய மகளான எலிசா, அவங்களுக்கு வந்து 21 வயது, அந்த மங்கையை திருமணம் முடிக்கிறாரு. எலிசாவுக்கு வந்து ஆங்கிலம் தமிழும் நன்கு அறிந்தவர். இடையான்குடியில பெண்கள் கல்வி பெறுவதற்காக எலிசா வந்து பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. பிணி உற்றவர்களுக்கு வந்து மருத்துவம் பார்க்கக்கூடிய வேலையும் செஞ்சாங்க. எலிசா வழியாக கால்டுவெல் வந்து பேச்சு தமிழை வந்து கத்துக்கிறாரு. கால்டுவெல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 மக்கள் எனவும் 4 மக்கள் எனவும் 2 இருவேறு விதமான கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கு. இருப்பினும் கூட அந்த அம்மக்கள்ல வந்து ஆடிங்கிதன் என்பவர் மருத்துவராக பணிபுரிந்ததாகவும், முதல் மகள் வந்து திருச்சியில வேத்தர் என்பவரை மணந்தால், இளைய மகள் வந்து லூயிசா, இவர் வந்து ஆங்கில படை வீரனை வந்து மணந்திருக்கிறார். இப்படிலாம் அவங்க சொல்றாங்க. பின்னால் மறைந்தாங்க அப்படின்ற கருத்தையும் முன்வைக்கிறாங்க. கால்டுவெல் வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப எளிமையானது. பெரும்பாலும் வந்து நடந்து செல்வதை தான் இவர் வந்து வழக்கமாவே வச்சிருந்திருக்கிறாரு. வெயில் கொடுமைக்கு அஞ்சி கூரை வீடுகளில் தங்கி இருந்திருக்கிறாரு. அமர்ந்து படிக்கக்கூடிய ஒரு சூழல். காலை மாலை வந்து உலா வருவாரு. மூட்டை பூச்சிகளுக்கு அஞ்சி இரவுல பனை நார்க்கட்டில் வீட்டு முற்றத்துல உறங்கக்கூடிய ஒரு சூழலையும் பார்க்க முடியுது. பெரும்பான்மையான நாட்கள்ல சுற்று வட்டாரத்துல சமயப்பணி வந்து ஆற்றக்கூடிய ஒரு தன்மையும் இவர்கிட்ட நம்ம பார்க்கலாம். சமயப்பணி புரிந்துவிட்டு 7ஆம் நாள் வந்து இடையான்குடி வருவார். தாம் பணி செய்த பகுதிகளில் 1877ஆம் ஆண்டு வந்து ஏற்பட்ட தாது வருட பஞ்சத்துல வாடிய மக்களுக்கு பேருதவி செஞ்சாரு. கால்டுவெல் வந்து தமிழகத்தில் தங்கியிருந்த போது 3 முறை தன்னுடைய நாட்டுக்கு போயிருக்கிறார். அதாவது அயர்லாந்துக்கு போயிருக்கிறாரு. நான் அயர்லாந்து தேசத்தில் பிறந்தேன், ஸ்காட்லாந்து நாட்டில் வளர்ந்தேன், ஆங்கில நூல்களில் ஆழ்ந்தேன். எனினும் என் வாழ்நாளில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய பெருநாடும் அந்நாட்டு மக்களுமே என் கருத்தை முழுவதுமாக கவர்ந்து கொண்டதால் நான் இந்தியர்களுள் ஒருவனாயினேன் அப்படின்ற ஒரு கருத்தை அவரே முன்வைக்கிறார். இந்தியர்களுள் ஒருவராக இருந்தாலும் தமிழர்களின் புதிய வரலாற்றுக்கு மூல நூல் தந்ததால் தமிழ் பற்றி பேசும் பொழுதெல்லாம் கால்டுவெல் பெயரை நம் உதடுகள் ஒலிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர் வந்து கால்டுவெல் தான். தன்னுடைய 77வது வயதுல கொடைக்கானல்ல உயிர் துறக்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியர்களுக்காக வாழ்ந்த அந்த கால்டுவெல் அவருடைய இன்னுயிர் வந்து விடும்போது இந்தியர்களுக்காகவே விடுவேன் அப்படின்னும் அந்த கருத்தை வந்து அவர் முன்மொழிந்திருக்கிறாரு. இவருடைய பணியை வந்து பாராட்டி வந்து கிளாஸ்கோ பல்கலைக்கழகம் வந்து டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பிச்சிருக்கு. இவருடைய ஒப்பிலக்கண பணியை பாராட்டி சென்னை பல்கலைக்கழகம் வந்து இலக்கிய வேந்தர் அப்படின்ற ஒரு பட்டத்தை தந்திருக்கு. அதே மாதிரி ராயல் ஏசியாஸ்டிக் சொசைட்டி வந்து வேத விற்பனர் அப்படின்ற பட்டத்தையும் தந்திருக்கு. இவர் எழுதின உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நற்கருணை தியான மாலை, தாமரை தடாகம், ஞான ஸ்நானம், பரதகண்ட புராதனம், ஆங்கில நூல்களா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், திருநெல்வேலி அரசியல் பொது வரலாறு, மதத்தின் உள்ளிருக்கும் கோட்டை, குடுமியின் மீதான அவதானிப்புகள், கிறிஸ்துவத்துக்கு இந்து மதத்துடன் உள்ள தொடர்பு, 3 பாதை வழிகாட்டிகள், திருநெல்வேலி கிறிஸ்துவ மிஷனரின் ஆரம்பகால வரலாற்று பதிவுகள், இது எல்லாமே ஆங்கிலம் தொடர்பான நூல்கள். அகழ்வாராய்ச்சி பணின்னு பார்க்குறப்போ பாண்டிய நாட்டின் துறைமுகங்களான கொற்கை, காயல், தூத்துக்குடி, இங்க இருக்கக்கூடிய அந்த துறைமுகங்கள் பற்றிய சான்று ஆதாரங்களை பல அகழ்வாய்வு பணியினுடைய வாயிலாக கண்டறிந்து இதை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. வரலாற்று பணி அப்படின்னு பார்க்குறப்போ திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய வரலாற்றை நன்கு ஆராய்ந்து நெல்லை வரலாற்றை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. மாவட்ட ஆட்சியரிடமிருந்து 1000 வெண்பொற்காசுகளை பரிசா பெற்றாரு. இந்த தகவலோட கால்டுவெல் குறித்த நான் பதிவை வந்து நிறைவு செய்கிறேன். கண்டிப்பா இந்த பதிவு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நன்றி.